தெரியும். அது என்னன்னு தெரியலையேப்பா. ஆஹா, மயில் மறுபடியும் ரிட்டர்ன் வருது என்கிட்ட. குயிலே குயிலே குயிலக்கா, மயிலு புள்ள வா புள்ள, வந்தது வந்தது புள்ள. அழகு மயிலம்மா, எனக்கு ஒரே ஒரு ஒரு ரெக்க மட்டும் போட்டு போம்மா என் பாப்பாக்கு. கியூட்டா இருக்கடி தங்கம். மயிலம்மா மயிலம்மா, உன்னுடைய இறக்கையை நீனே போடு, ஒன்னே ஒண்ணு. நான்லாம் உன்கிட்ட நான் பிக்க மாட்டேன், பிச்சா என் கண்ணை கொத்தி போடுவேன். அழகா இருக்குல்ல? ஐயோ, அது கலரை பாருயா. ஏய், தோகையை விரிக்கிறா. தோகை விரிச்சா செம்மையா இருக்கும். ஆனா விரிக்குதா என்னன்னு தெரியலையே. பாதி இதை மண்டே இது பண்ணுது. ஏய், தோகையை விரிச்சு ஒரே ஒரு டான்ஸ் போடுறீ ப்ளீஸ். மயிலம்மா, உள்ள ஓடி போயிடுங்கடா, உங்களை கொத்திடுண்டா, உணவாயிடுவீங்க நீங்க. குதி குதி. மழை பெஞ்சிச்சுன்னா டான்ஸ் போடுவாங்க. உடனே மயிலை பிடிச்சி எங்க வீட்டில் நான் வச்சிருக்கேன்லாம் நினைச்சிடாதீங்கப்பா. யாரும் தப்பாகலாம் எடை போட்டு விடாதீர்கள். அதுவா வரும், அதுவா போகும். இந்த மயிலெல்லாம் எங்க வீட்டு கொல்லைக்கு எல்லாமே வரும். மயில் வரும், குரங்கு வரும், கீரி வரும், மரநாய் வரும், காக்கா வரும், பருந்து வரும், குயில் வரும், எல்லாமே வரும். அப்படியே ஒரே ஒரு இறக போடுமா இந்த பக்கம் ப்ளீஸ். ஒரு இறக போடுனா ஒரே ஒரு இது மட்டும் கலண்டு விழுவுது. ரெக்கையை போடுனா கொத்தி கொத்தி போடுறியா? எப்போ புயல் முடியும் தெரியலையே. புயலுக்கு பையனுக்கு கால் பண்ணா எடுக்கல. மீனா சிஸ்டர் லைவ் போட்டதும் தெரியல. தெரியலையே போட்டாங்களா என்னாண்டு. ரகசியா கோல்டு அக்கா லைவ் போட்டாங்க அக்கா, நீங்க வரல. ஓ, நான் தான் வரல, நான் தூங்கிட்டேன். பஸ்யா சிஸ்டர் ஹாய். ரகசியா மீனா சிஸ்டர் வந்துட்டாங்க. மயிலு மயிலுமா அவங்களா? நான் தூங்கிட்டேன் அவங்க லைக்கு. 7th like 10 thank you Basriya sister. இங்க மரம் வேற விழுந்து விட்டது. அல்லலா, காத்து மழையா? ரகசியா பஸ்ரா அக்கா, கோல்டு அக்கா. நல்லா எனக்கு சளி மூக்கு அடைக்குது.
ஒரு மாதிரியா வெயிலும் இருக்கு, மழையும் இருக்கு. ரீனா, க்ளோஸ்அப்ல உட்காந்துருக்கு மயில், இங்க வா. இங்க மயில் பக்கத்துல உட்காந்துருக்கு, வா. ஓடி வராத, மெதுவா வா. சீக்கிரம் வாடி, பறக்க போகுது.
சீக்கிரம் வா.
நீ கத்தாத, ஓடிட போகுது எங்கேயும். நம்ம வீட்டுக்கு தான் வருது, நம்ம வீட்டுக்கு தான் வருது. ஓடி போகுது பாரு, டிங்கு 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 டிங்கு. அதான் ஒரே ஒரு இறகு போட்டு போமாங்கிறேன், அது கொத்தி கொத்தி ஒண்ணு கூட உழுவுல.
அதுக்கு இல்ல.
கொஞ்சம் தான் இருக்கு அதுக்கு.
இப்பதான் வளருது.
ம் ம்.
குட்டி.
என்ன ஒரே தீஞ்ச வாடை வருது, என்ன பண்றது அனிமா?
கடுகு பொறிக்கிட்டு.
நாங்கள் எங்கள் வீட்டு கொல்லையில மயில்லாம் வளர்க்குறோம் தெரியுமா? பார்த்தீங்களா?
மயில் வளர்த்தா போலீஸ் புடிச்சிட்டு போயிடும்.
போலீஸ் பிடிச்சிட்டு போனா அப்போ சிஎம் பிஎம் மயில் வளர்க்குறாங்க, அவங்கள ஏன் பிடிக்க மாட்டாங்கிறாங்க? பசீரா அக்கா, கோல்டு அக்கா, மீனா சிஸ்டர், பசீரா பசீரா சிஸ்டர், ஹாய் மீனா சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்கு மழை? மீனா சிஸ்டர், ரகசியமா மழை இல்லை பசிரியா. பசிரியா சிஸ்டர் ரிப்ளை பண்ண மாட்டீங்க Meena sister. Meena sister hi Sulaiman. Basriya sister, எப்போ கரையை கடக்கும் மீனு சிஸ்டர்? ஹாய்.